குழந்தைங்க ஒரு சில விஷயம் செய்யும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸ்ரீகுட்டிகிட்ட ஒரே ஒரு தடவை இந்த வெண்டைக்காய் வச்சு விளையாடி காமிச்சோம். இன்றைக்கி அதே மாதிரி ஞாபகம் வச்சு எடுத்துகிட்டு வந்து என் கூட விளையாண்டுக்கிட்டு இருந்தா. நானுமே அவ கூட ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் அவளை குளிப்பாட்டி தூங்க வச்சுட்டு, குழந்த பிறந்தப்பெல்லாம் சில பேருக்கு இந்த தலை சீவி மூஞ்சி கழுவ கூட நேரம் இருக்காது. நான்லாம் அப்படி தான் இருந்தேன். விடிய விடிய தூங்காமல் விடிஞ்சு விடியாமல் அப்படியே தான் உட்காந்துருப்பேன். அந்த டைமில் வந்து இந்த golden peel off mask Sri பிறந்த டைமில் அவ்வளோ ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சு. அப்போ நான் எதுக்கு ஆர்ட்ரு பண்ணனே தெரில. ஆர்ட்ரு பண்ணதோடு சரி, அதை யூஸ் பண்ணவும் இல்லை, அப்படியே தூக்கி வச்சாச்சு. சரி இன்றைக்கி எதையோ தேட போய் இது கிடச்சிச்சா, சரி மூஞ்சில் அப்பி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. எக்ஸ்பைரி இருக்கா என்னன்னு கூட பார்க்கல, ஏன்னா ஸ்ரீ பிறந்தே ரெண்டு வருஷம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அப்பி பார்த்தேன். மூஞ்சிக்கு எந்த சேதாரமும் ஆகலை. அப்படியே லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு மாடிக்கு தான் போய் கொஞ்சம் துணியெலாம் எடுத்துகிட்டு ஒரே ஒரு ரோஸ் பூத்து இருந்துச்சா, அதை ஸ்ரீ தலைக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.